வர முடியாத இடத்துக்கு நாங்கள் வந்து
கடைசியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
கடைசியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் சோழர்கள் வாழ்ந்த இடம், மோர்தன அணையில் வாழ்ந்த இடம். ஓகே, ஆமாம், இது ஒரு பகுதி, சோழர்கள் வாழ்ந்த இடத்துல இது ஒரு பகுதி.
இது ஒரு பகுதி, அவங்க வாழ்ந்ததுல ஒரு பகுதி.
பார்த்துங்க, செமையாக இருக்கு. மேலே ஏறி போகலாம், கொஞ்சம் கஷ்டம்தான் ஏறி போகிறது. ஸோ மழை வந்தால் இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வருங்க. ஏறி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூச்சு வாங்குது.
Adios, amigo. Powering on.
அப்பா கடவுளே, வேறு லெவலில் இருக்குப்பா. மேலே ஏறி பார்க்குறேன், எப்படி போனால் எப்படி இருக்குன்னு தெரியலையே. தண்ணி வர வழி பார்த்து சின்ன படிக்கட்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்கப்பா. இங்கே பாரு, ஏறி போகிறதுக்குல கோயிலுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க போல். ப்ரோ இங்கே ஒரு கோயில் இருக்குது ப்ரோ, மலை கோயில். சூப்பர்ல. பாருங்க மேலே, அடடா நைஸ் ப்ரோ. மோர்தனா மலை ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். மேலே மலை மேலே ஒரு கோயில் இருக்கு. Oh my God, what a view. Rosa, oh God, இங்கே பாருங்க, செமையாக இருக்குல்ல. மேலே போய் பார்க்கலாம். முடியலப்பா, ஓரம் மூச்சு வாங்குது. ஆனால் அதுலேயும் ஏறி போகணும். கஷ்டங்கள்லாம் தாண்டினா தான் எல்லாமே நடக்கும். மேலே ஏதோ இருக்கு. ஓ அம்மா தாயே, செமையாக இருக்கு ப்ரோ. எப்படி ப்ரோ இருக்கு? மலை மேலே ஒரு கோவில்ல, வா.
கீழே ஆனால் ஒன்றும் நல்லா இருக்கும்.
சே, மலை மேலே ஒரு அழகான ஒரு கோயில் இருக்கு. ஸோ எங்கள் அமைதியாக வந்து உட்காந்துக்கலாம் இல்லை?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரிலாக்ஸாக வந்து அப்படியே கீழே இறங்கினா ஒன்றும் நாசம் நல்லா இருக்கும் ப்ரோ.
கீழே இறங்கி போனால்
இங்கே இங்கே அந்த டவுனை பார்த்தாலே கொஞ்சம் மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், இது கீழே இறங்கி போனோம்.
இறங்க முடியுமான்னு தெரியல.
போனால் இந்த இடத்துல நடந்து போய் இங்கேருந்து பார்க்கலாம் டேமு. ஓ வேறு லெவல்ப்பா. இங்கே பாருங்க கோயில் இருக்கு. அம்மன் கோயிலா நினச்சேன், அம்மன் கோயில் தான். மலை மேலே ஒரு சூப்பரான கோயில் இருக்குங்க, அழகாக இருக்கு.
Mordhana அணைக்கு நேராக இருக்குது பாருங்கள். நைஸில். ஸோ உண்மையாகவே வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. காய்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த சின்ன கோயில் பார்த்தோம்ல, அந்த சின்ன கோயில் பார்த்துட்டு இப்போ மேலே ஒரு பெரிய கோயில் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். அதுதான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். இது மேலே ஏறி போனால் இன்னும் செமையாக இருக்குது போல். மேலே போயிருக்காங்க. அப்பா ஓகே, இப்படி ஏறி போகணும் போல். மேலே ஒரு கோயில் இருக்குது. யாரோ பார்த்து ஏறுங்கப்பா, உஷாராக ஏறணும் இந்த இடம். அவ இங்கெல்லாம் பிடிச்சி ஏறணும் போல். ஓய் Oh my God, wow bro, இது வேற லெவலில் இருக்கு அந்த கோயில். ஆ மூச்சு வாங்குது ப்ரோ, செமையாக இருக்கு. Oh my God, oh wow, what a view. பின்னாடி பாருங்க, இப்போ காமிக்கிறேன் பாருங்க பின்னாடி வியூ. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு வியூ? வேற லெவல் பாருங்க. வா, இந்த வியூவில் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. மோர்தனா தான். பின்னாடி பாருங்க, ஓ my God அப்படின்ட்டு இந்த இடம் பிளேஸ். மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ எதிர்ச்சியாக வந்ததான் இந்த கோயிலுக்கு. பாருங்க, மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா இதோட ஃபுல் வியூவே தெரியுது இந்த கோயிலேருந்து. ஓ, இதை பாருங்க கைஸ், இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியுதுங்க பின்னாடி. சி மோர்தானா டேமோட ஃபீல் ஃபுல்லாக பாருங்கள், இந்த இடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். மோர்தானா டேமில் எல்லாம் அந்த பக்கமே இருந்துட்டு பார்த்துட்டு வரீங்க, இந்த பக்கம் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்பாட்டில். ஆனால் கொஞ்சம் நடந்து வரணும், தண்ணி வராதப்போ வந்தால் தான் வர முடியும். ஓகே, நல்லா புரிஞ்சுங்க. வர முடியாத இடத்துக்கு நாங்கள் வந்து
கடைசியா சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
கடைசியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் சோழர்கள் வாழ்ந்த இடம், மோர்தனா அணையில் வாழ்ந்த இடம். ஓகே, ஆமாம், இது ஒரு பகுதி, சோழர்கள் வாழ்ந்த இடத்துல இது ஒரு பகுதி.
இது ஒரு பகுதி, அவங்க வாழ்ந்ததுல ஒரு பகுதி.
பார்த்துங்க, செமையாக இருக்குது. உண்மையாகவே வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குங்க பிளேஸ். இந்த இடம் மறக்கவே முடியாது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக செம்மையாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஐயப்பர் கோயில் இருக்குது. இங்கே ஒரு ஐயப்பர் கோயில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க இப்போ ஐயப்பர் சீசனில். ஸோ இந்த மோர்தனா டேமில் லாஸ்ட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம இங்கே போயிட்டு இங்கே மேலே இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நின்று பார்க்கலாம் இதோட வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக வந்து பார்ப்போம். அங்கே போய் பார்த்தா கண்டிப்பாக செமையாக தான் இருக்கும். பார்க்கலாம்.
வா. இந்த கோயிலேருந்து பார்ப்போமா? அருள்மிகு ஐயப்பன் ஆலயமாப்பா. ஓ, ஐயப்பர் கோயில் கட்டிருக்காங்கப்பா இங்கே. இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா, அருள்மிகு ஐயப்பன் ஆலயம். ஸோ உள்ள ஐயப்பர் இருக்கார் போல். நைஸ்ல. ஸோ மலை மேலே இங்கே வந்து வச்சுருக்காங்க ஐயப்பர் கோயில். இங்கே பாருங்க, மோர்தனா டேம் மேலே இருந்து ஐயப்பர் கோயில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஆ வா, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். மோர்தனா டேமுக்குள்ளே வந்து பக்கத்துலேயே 15 கிலோமீட்டர்ஸ் தான். குடியாத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் இந்த இடம். ஸோ சூப்பராக இருக்குது. மறக்காமல் வந்து இங்கேயும் வந்து உங்களோட மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. குகேஷ் ப்ரோ, எப்படி இருக்கு இடம்? ஆ ஆ செம்மையாக இருக்குல்ல?
நல்லா இருக்கு ப்ரோ.
இங்கே ஒரு ஐயப்பர் கோயில் வேறு மேலே இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ரொம்ப வேறு லெவல் சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லலாம். 10 out of 10 கொடுக்கலாம் அந்த இடத்துக்கு. அப்படி இருக்குது இந்த இடம். பாருங்க, இந்த தண்ணிலாம் போச்சுன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பட் தண்ணி போச்சுன்னா கிராஸ் பண்ணி வர முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஆற்றை தாண்டி வந்தால் தான் இங்கே இந்த இடத்த வந்து பார்க்க முடியும். தண்ணி வராதப்போ இந்த டைமில் வந்து பார்க்கலாம். சூப்பர். ஸோ ஐயப்பர் சீசன் நினச்சிங்க. ஐயப்பர் சீசன் இருக்கப்போ இந்த ஐயப்பர் கோயில் வாங்க. ஐயப்பர் சிலை இருக்குன்னு நினைக்கிறேன். பட் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. யாரா இருந்தால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். க்ளோஸ் பண்ணிருக்காங்க. பட் சூப்பராக இருக்குது, செம்ம வேறு லெவல்.